அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்தவர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, சகோதரர்களே, இஸ்ரேல் நாட்டின் பழைய ஜனாதிபதி ஏரியல் ஷெரோனுக்கு என்ன நடந்தது? அன்பார்ந்தவர்களே, நீங்கள் ஆடு ஆட்டமெல்லாம் ஆடலாம், போடு கூத்தெல்லாம் போடலாம், செய்யக்கூடிய அநியாயமெல்லாம் செய்யலாம். அல்லாஹ் எல்லாரையும் விட்டு பிடிப்பான். அல்லாஹ் சொல்றான், சனஸ்ததிரிஜுஹும், உங்களை நான் விட்டு பிடிப்பேன். அல்லாஹ் முதலாவது பிடிப்பான் எங்க? சக்கராத்தில் பிடிப்பான். இப்போ எத்தனையோ பேர் கேட்குறாங்க, பலஸ்தீனில் இவ்வளோ மக்கள் கொலை செய்யப்படுறாங்க, இந்தியாவில் எத்தனையோ நாடுகளில் முஸ்லீம்கள் அநியாயமாக சின்ன சின்ன பிள்ளைகள் கொலை செய்யப்படுறாங்க, பெண்கள் மானபங்கப்படுத்தப்படுறாங்க, இவ்வளோ அநியாயங்கள் நடந்தும் பள்ளிகள் உடைக்கப்படுது, இவ்வளோ அநியாயங்கள் நடந்தும் அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறானான்னு கேட்குறாங்க, அல்லது அல்லாஹ் இல்லையான்னு கேட்குறாங்க. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் முதலாவது பிடிப்பான் சக்கராத்தில், பயங்கரமாக பிடிப்பான். எந்த அளவுக்குண்டா சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, ஒவ்வொரு தலைமுடிக்கும் மயிருக்கும் ஒவ்வொரு ரோமத்துக்கும் சக்கராத்துடைய வேதனை இருக்கி, ஒரு முடியுடைய ஒரு ரோமத்துடைய சக்கராத்துடைய வேதனை இந்த உலகத்தில் போடப்பட்டா உலகத்தில் உள்ள அனைத்து மக்களும் செத்து மடிஞ்சு விடுவார்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஒரு நிமிஷம் சக்கராத்து வந்தாலே தாங்கலாம், ஒரு நாள் வந்தால் தாங்கிலுமா, 2 நாள் வந்தால் தாங்கிலுமா, ஒரு மாதம் வந்தால் தாங்கிலுமா, ஒரு வருஷம் வந்தால் தாங்க முடியுமா? அல்லாஹ் இந்த ஏரியல் ஷெரோனை சக்கராத்தில் பிடிச்சான், 8 வருஷங்கள் பிடிச்சான். எப்படி என்று அவன் முழு உடம்புமே புழுக்கள், காயங்கள், கிருமிகள். அது மட்டுமா, அவன் தலையில் ஒரு கேன்சர் கட்டி வரும், அது குணமானதும் அது களத்துக்கு வந்துடும், குணமானதும் நெஞ்சுக்கு, குணமானதும் இடுப்பு, கால், கரண்ட கால், மீண்டும் கரண்ட கால் இருந்து தலைமுட்டுக்கும் வரும். தலை சிறந்த சயின்டிஸ்ட்மார்கள், பெரிய பெரிய டாக்டர்மார்கள் எவ்வளோ மருந்துகளை கொடுத்தும் எந்த மருந்தும் பிரயோஜனம் அளிக்கல. அல்லாஹ் பிடிச்சா பயங்கரமாக பிடிப்பான். அப்போ அதனால் அன்பார்ந்தவர்களே, ஒன்றும் யோசிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அல்லாஹ் எல்லாத்தையும் பார்த்து கொண்டு தாய்க்கிறான். சுவர்க்கம் மட்டும் வச்சிக்கிறான், நரகம் மட்டும் படைச்சிக்கிறான், ஷைத்தானை படைச்சிக்கிறான், அல்லாஹ் குர்ஆனை தந்திக்கிறான். எல்லா வஸ்துக்களையும் அல்லாஹ் சரியாக தான் படைச்சி வச்சிக்கிறான். அதனால் யாரும் கவலை பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அல்லாஹ்க்கு எல்லாமே தெரியும். அல்லாஹ் நாடாமல் எந்த ஒன்றும் நடக்காது. அதனால் எல்லா விஷயங்களை அல்லாஹ் மீது தவக்கல் வைங்கோ, அல்லாஹ் எல்லாவற்றையும் பொறுப்பேற்பான் இன்ஷா அல்லாஹ்.